மனிதனுக்கு உணவும் பாதுகாப்புமே அதிகபட்ச தேவையாக இருந்த காலத்திலேயே தோன்றிய வழிபாடாக விளங்கக்கூடிய இந்த பைரவ வழிபாடு வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் முதலானவற்றையெல்லாம் மனித குலம் அறிந்திருப்பதற்கு முன்பே அவன் கானகங்களில் வேடுவ கோலத்தில் வாழ்ந்திருந்த காலத்திலேயே, உடையும் கூட அவனுக்கு தேவைப்படாத காலத்திலேயே மனிதன் அறிந்திருந்த ஒரு வழிபாடு இந்த பைரவ வழிபாடு. அதனுடைய தொன்மை சிறப்பை பைரவ பெருமானுடைய திருக்கோலத்திலிருந்து நாம் உணர முடியும். அப்படிப்பட்ட இந்த பைரவ பெருமான் சிவனாரிடத்திலிருந்து தோன்றிய ஒரு அற்புதமான நாள் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நன்னாள். பிரம்மனுடைய ஆணவத்தலையை கொய்யும் பொருட்டாகவும் உயிருக்கு ஊராக வரக்கூடிய உயிரினுடைய வீடு பேற்றை நோக்கிய பயணத்திற்கு தடையாக வரக்கூடிய மும்மலங்களை அழித்தொழிக்கும் பொருட்டாகவும் தன் கரங்களில் கழுக்கடையாம் திரிசூலத்தை கையில் ஏந்தி கொண்டும் ஆணவத்தை நான் அழிப்பேன் என்ற கோலத்தோடு கபாலத்தை தன்னுடைய கையில் தாங்கியும் பற்றற்று நீ வாழ வேண்டும் என்பதை உணர்த்த நிர்வாண கோலத்தோடும் நான் இருக்கும் பொழுது நீ அஞ்ச வேண்டாம் என்ற செய்தியை உணர்த்த அவன் ஆயுதங்களை தரித்து உக்கிரமான பார்வையோடும் ஒவ்வொரு சிவாலயத்திலும் தென் திசை நோக்கி அப்பெருமான் நம்முடைய ஆத்மாவை எதிர்கொண்டும் நம்முடைய ஆத்மாவை எதிர்பார்த்தும் அந்த ஆத்மாவிற்காக ஏங்கியும் அவன் நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றான். அப்பெருமானுடைய திருவருள் இருந்தால் நாம் திருக்கைலையை அடைவது திண்ணம். ஆக சிவபெருமானுடைய அருள் கிடைத்திட வேண்டியும் கைலாயத்தை அடைந்திட வேண்டியும் ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய உயிர்கள் வணங்க வேண்டிய ஒரு தெய்வம் காலபைரவ பெருமான். காலபைரவ பெருமானும் சிவபெருமானும் வேறா என்றால் இல்லை, சிவமும் பைரவமும் ஒன்றே. பைரவ பெருமான் சிவபெருமானுடைய ஒரு அம்சமே. இச்செய்தியை உலகிற்கு அப்பெருமானே உணர்த்த கார்த்திகை மாதத்தில் தேய்பிறை அஷ்டமியில் இந்த கோலத்தில் தாங்கி சிவாலயங்கள் தோறும் தென் திசையில் இருந்து நம்மை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றான்.